பக்தியும் ஞானமும் சங்கமிக்கும் புனிதமான காலம். பனி துளிகளில் கூட பரமனின் கருணை ஒளியாய் பிரகாசிக்கும் மார்கழி மாதத்தில் ஆழ்வார்களின் அன்பு மொழியும் அடியார்களின் ஆன்மீக அனுபவமும் நம்மை தேடி வருகிறது. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. மார்கழி மாதம் இறைவன் குறித்து துதிக்க, இறைவனை மனதார வழிபட என ஒரே நாதமாக ஒலிக்கும் அருள்மிகு மாதம். ஒரு புறம் கோதை நாச்சியார் மூலம் இறையன்பின் இனிய அழைப்பு, உயிர்களை ஒன்று சேர்க்கும் பக்தியின் பாடல் என்றால், மற்றொரு புறம் மாணிக்க வாசகர் உள் உணர்வுகளை தூண்டும் ஞானத்தின் ஆழம் சொல்லும் ஆன்மீக ஒளி. இவை அனைத்திற்கும் மேலாக அதனது விளக்கங்கள் நம் வாழ்க்கையை வழிநடத்துகின்றன. கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பாடல்களின் தெய்வீக ஒளியின் மூலம் அனைவரது இல்லங்களிலும் இறையருள் நிறைகிறது. Thiruppavai என்பது வெறும் பாடல்கள் அல்ல, அது உறங்கி கிடக்கும் உள்ளங்களை எழுப்பும் அழைப்பு. அது வாழ்வை இறைவழியில் நடத்தும் வழிகாட்டி. வாருங்கள், கோதை நாச்சியாரின் பாடலில் திளைத்து வருவோம்.
மாரிமலை முழஞ்சில் மண்ணில் கிடந்துறங்கும் Marimalai முழஞ்சில் மண்ணில் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து மாரி மழை முழஞ்சில் மண்ணில் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரினி மேர்ந்து முழங்கி புறப்பட்டு வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரினி மேர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி. போந்தருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி. கோப்புடைய சிறிய சிங்கா சனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பவாய். சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பவாய். ஆ.
தற்போது நாம் கேட்க இருப்பது Thiruppavai பாடலுக்கான விளக்க உரை. இது மனித மனதை உறக்கத்திலிருந்து விழிப்பிற்கு அழைக்கும் ஆன்மீக உரையாடல். கோதை நாச்சியார் பாடிய ஒவ்வொரு பாசுரமும் இறைவனை அடைய வேண்டிய பாதையை அடையாளங்களுடன் காட்டும் ஒரு வழிகாட்டி நூல். இந்த பாடல்களில் பக்தியையும் தாண்டி ஒழுக்கம் உள்ளது, ஒற்றுமை உள்ளது, தன்னலமற்ற சேவை உள்ளது, உள்மாற்றத்தை நோக்கி அழைக்கும் வாழ்வியல் சிந்தனை உள்ளது. திருப்பாவையின் விளக்கம் என்பதே வெறும் சொற்பொருள் அல்ல. அது அந்த பாசுரம் நம்மிடம் என்ன கேட்கிறது என்பதை கண்டறிதல். அது நாம் வாழும் வாழ்க்கையில் அந்த செய்தியை எங்கே எப்படி பொருத்துவது என்பதை புரிந்து கொள்வது. காலம் மாறினாலும் மனித மனதின் அடிப்படை தேடல்கள் மாறவில்லை. அதனால்தான் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் திருப்பாவையின் கருத்துக்கள் இன்றைய மனித வாழ்க்கையுடனும் அழகாக இணைகின்றன. இந்த நிகழ்ச்சியில் Thiruppavai பாசுரங்கள் பழைய விளக்கங்களில் சிக்காமல் இன்றைய மனநிலைக்கு ஏற்ப தெளிவாகவும் எளிமையாகவும் ஆழமான அர்த்தத்தோடும் விளக்கப்படுகின்றன. பாசுரம் கேட்பதற்காக மட்டுமல்ல, புரிந்து கொள்ள, உள்ளத்தில் ஏற்க, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த அந்த ஆன்மீக பயணத்திற்கே இந்த Thiruppavai விளக்கங்கள். வாருங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர் விவரிக்கும் விளக்கங்களை கேட்டு வருவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடிக்கொடுத்த சுடற்கொடி, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் Thiruppavai பாசுரங்கள் விளக்கத்தை பார்த்து கொண்டு வருகிறோம்.
இருபத்தி மூன்றாவது பாசுரம். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவிட்டு தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்னிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். நாச்சியார் வர்ணிப்பது நரசிம்ம அவதாரத்தை வர்ணிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். முந்தைய பாசுரங்களில் எல்லாம் கண்ணனின் அருள் பார்வைக்காக வேண்டிய நாச்சியார்கள், கோபியர்கள், ஆண்டாள் உட்பட அனைவருமே இந்த பாசுரத்தில் அவரை ஒரு வீர சிங்கத்தைப் போல கம்பீரமாக நடந்து வந்து தனது சிம்மாசனத்தில் அமர்ந்து தங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குமாறு வேண்டுகிறார்கள். கண்ணனின் வீரத்தையும் அழகையும் அசுரத்தன்மையும் ஒரு சேர காட்டும் மிக அழகான பாசுரம் இது. ஆழ்வார்களுக்குள்ளேயே ஒரு முறை திருமாலின் அவதாரங்களில் தசாவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது எது என்று ஒரு போட்டி வந்ததாக சொல்வார்கள். அப்போது அனைவரும் அழகன் யார், வீரன் யார் என்பது போல அந்த ஆழ்வார்களுக்குள் ஒரு சிறிய கலந்துரையாடலில் ஒரு நிகழ்ச்சி வந்ததாம். அப்போது ஆழ்வார்கள் அனைவருமாக எல்லாருமாக சேர்ந்து முடிவெடுத்தது நரசிம்ம அவதாரம் தான் மிக அழகு, மிகச் சிறந்தது என்று. ஏனென்றால் அந்த நரசிம்ம அவதாரத்துக்கு காலம் நேரம் எதுவுமே இல்லை. ஒரு நொடிப்பொழுதில் அவதாரம் எடுத்து விட்டார் நரசிம்மர். ஒரே நொடிதான். தூணில் இருப்பானா துரும்பில் இருக்கிறானா என்று இரணியன் கேட்க, இந்த தூணில் இருக்கிறானா என்று கேட்க, இந்த தூணில் இருக்கிறான் என்று சொன்ன உடனே அந்த தூணில் பிளந்து கொண்டு நரசிம்மர் வெளியே வந்து விட்டார். ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிடத்தில் இரணியனை வதம் செய்துவிட்டார். திரும்பவும் தன்னுடைய லோகத்திற்கு சென்று விட்டார். மிகச் சிறிய குறுகிய காலத்தில் மிக பெரிய பலன்களை அருளக்கூடிய அவதாரம் நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்ம அவதாரத்தை பற்றி இந்த பாடல் தெரிவிப்பதாக நாம் எடுத்துக்கொள்வோம். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவிட்டு தீவிழித்து. மழைக்காலத்தில் மலை குகைகளில் உறங்கிக் கொண்டிருக்கும் சிங்கம் காலம் வந்ததும் விழித்தெழுந்து கோபத்தோடு பார்க்கும், கண்கள் சிவந்திருக்கும். இது இறைவனின் சினம் தீயவர்களை நோக்கியும் கருணை நல்லவர்களை நோக்கியும் இருப்பதை உணர்த்துகின்றது. வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு தன் பிடரில் உள்ள மயிர்கள் சிலிர்க்க உடல் முழுவதையும் உதறி தள்ளி கர்வத்தோடு வெளியே பாய்ந்து வரும் சிங்கம்.
ஒரு பெரும் முழக்கமிடும். அது வெளியே புறப்பாடும் இறைவனின் அந்த புறப்பாடு அத்தனை கம்பீரமாக இருக்கும் என்பதை ஆண்டாள் தெளிவுபடுத்துகிறாள். போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயிலில் நின்றிங்கனே போந்தருளி, சிங்கம் வருவது போலவே காயாம்பு போன்ற நீல நிறமுடைய கண்ணா, உன்னை உனது திருமாளிகையிலிருந்து வெளியே வா, நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து அருள் புரிய வேண்டும் என்று ஆண்டாள் இறைஞ்சுகிறாள். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அழகாக அலங்கரிக்கப்பட்ட மேன்மைமிக்க சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு நாங்கள் எந்த நோக்கத்திற்காக உன்னை தேடி வந்தோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவாயாக என்று வேண்டுகிறாள். இந்த வரி சிங்கம் முழங்கி புறப்பட்டு என்பது எல்லாம் நரசிம்ம அவதாரத்தை நினைவூட்டுகிறதல்லவா? பகவான் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களிலேயே மிகவும் உக்கிரமானதும் அதே சமயம் பக்தனுக்காக ஒரு நொடிப்பொழுதில் எடுக்கப்பட்டதும் ஆன அவதாரம் நரசிம்ம அவதாரம். இப்பாசுரத்தில் ஆண்டாள் சிங்கம் அறிவுற்று தீவிழித்து என்று வர்ணிப்பது இந்த அவதாரத்தின் கம்பீரத்தை நினைவூட்டுகிறது. இரணியனின் கர்வம். அசுரராஜனாக இரண்யகசிபு பிரம்மாவை நோக்கி தவமிருந்து ஓம் விசித்திரமான வரத்தை பெற்றான். அந்த வரத்தை பெற்றதன் மூலமாக அவன் அசுரத்தனம் மிகவும் அதிகமாகி எல்லோரையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அந்த அவதாரத்தில் அவன் தான் மனிதனாலோ மிருகத்தாலோ தேவர்களாலோ அழிக்கப்பட முடியாதவன் என்ற வரமும், நிலத்திலோ நீரிலோ ஆகாயத்திலோ மரணம் வரக்கூடாது என்றும், இரவிலோ பகலிலோ எந்த நேரத்திலும் தனக்கு சாவு வரக்கூடாது என்றும் அவன் பிரம்மாவிடம் வரத்தை பெற்றுவிட்டான். அந்த வரத்தை பெற்றுவிட்டதனால் அவனுடைய கர்வம் அதிகமாகி அகந்தை அதிகமாகி எல்லோரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். அவனுக்கு பிரகலாதன் என்ற ஒரு மகன் பிறந்தான். அந்த பிரகலாதன் நாராயண சுரூபமாகவே கிட்டத்தட்ட இருந்தான். எப்போதும் நாராயணனையே ஜபித்து கொண்டிருந்தான். ஓம் நமோ நாராயணா என்று சொல்லாத நேரமே இல்லை. அதை பார்த்த இரணியன் பிரகலாதனை நாராயணா என்று சொல்லாத ஹிரண்யாய நமக என்று சொல் என்று எவ்வளோ முறை சொல்லியும் அந்த பிரகலாதன் அதை கேட்கவில்லை. அந்த பிரகலாதனை கொல்வதற்காக பலவிதமான வழிகளை இரண்யன் செய்தான். ஆனால் அதில் எல்லாவற்றிலும் பகவான் மகாவிஷ்ணு பிரகலாதனை காப்பாற்றி வந்தார். ஒரு நாள் பிரகலாதனை பார்த்து, உனது நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று சொல் என்றான். அவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்கிறான் பிரகலாதன். தூணில் இருப்பான் என்றால் இந்த தூணில் இருக்கிறானா என்று எதிர்த்தாற்போல் இருந்த ஒரு தூணை காட்டுகிறான் இரணியன். அப்போது ஆம், இந்த தூணில் இருக்கிறான் என்று பிரகலாதன் சொல்ல, அந்த தூணை தன்னிடம் இருக்கும் கதாயுதத்தால் உடைக்கிறான். அந்த தூண் பிளந்து கொண்டு அந்த பிளந்து கொண்ட தூணிலிருந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வெளியே வருகிறார். வெளியே வந்த பின் பிரகலாதனை வதம் செய்கிறார். வதம் எப்படி செய்கிறார்? இரவிலும் பகலிலும் இல்லாத சாயங்கால வேளையில், உள்ளிலும் வெளியிலும் இல்லாத வாசற்படியில், ஆயுதங்கள் இல்லாமல் தன்னுடைய நகங்களால் எல்லா அவன் செய்த வரங்கள் அனைத்திலும் பெற்ற வரங்கள் அனைத்தையும் மீறும்படியாக நரசிம்மர் அந்த அவதாரத்தை செய்து பிரகலாதனை பார்த்தவுடன் சாந்தி அடைகிறார். அந்த நரசிம்மனுடைய ருத்ர முகத்தை பார்த்த அசுரர்கள் தேவர்கள் எல்லோரும் நடுநடுங்கி போனார்கள். அவருடைய கோபத்தை குறைப்பதற்கு வழி தெரியாமல் தடுமாறினார்கள். அப்போது பிரகலாதனை அவனிடம் அனுப்பும்போது பிரகலாதனை பார்த்தவுடன் தனது பக்கத்தில் இழுத்து கொண்டு வாஞ்சையாக அவனை தடவி கொடுத்து விட்டு நரசிம்மர் சாந்தமானதாக புராண வரலாறுகள் கூறுகின்றன. அந்த நரசிம்மர் இந்த பாட்டில் மாரிமுலை முழைஞ்சில் மன்னி கிடந்து உறங்கி சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து என்று ஆண்டாள் அந்த நரசிம்ம அவதாரத்தை பற்றி கூறுகின்றாள்.